சப்பாத்து பாதங்களை சறுக்கும் பனித்தரையில் பக்குவமாய் ஊன்றி பயத்தோடு நடக்கையிலே எனது தேசத்து வெயிலும் தெருவோர நடவழியும் பூவரச மரச்சருகும் வீச்சாக கால் வீசி நான் வேக நட போடும் நினைவும் வந்து மனதை வருத்துகின்றன. மார்கழி மாத குளிரில் மனம் மகிழ அதிகாலை நீராடி அரைத்த சந்தனத்தை மார்பினிலே தடவி திறந்த மார்போடு தெரு நடந்து நல்லூரான் கோவிலிலே பூசை கண்டு பூரிக்கும் எனக்கு விடியலில் வெளியேறி இந்த நாட்டில் ஒரு அடிதானும் எனக்கு வைக்க முடியவில்லை. என்ன குளிர், என்ன குளிர், உயிர் பிரியும் போல் இருக்கு.
இஞ்சாருங்கோ.
என்ன சொல்லு?
அப்புண்ட அறைய போயிருக்கா பாருங்கோ. என்னப்பா, நான் சொன்ன உங்களுக்கு கேட்கலையே?
கேட்டது.
அந்த அறைய குப்பையா வச்சிருக்குது, என்னண்டாலும் செய்யட்டுக்கும். சும்மா இந்த மனுஷரோட பெரிய கரைச்ச.
அப்பா, இந்த அறைய கொஞ்சம் துப்புரவா வச்சிருங்கோ.
ஆ,
இந்த அறைய கொஞ்சம் துப்புரவா வச்சிருங்கோ.
இந்த அரை நடுக துப்புரவாத்தானே இருந்தது. அவள் ஒருத்தி நடுக என்னோட சும்மா ஊர் கொண்டு
ஆ, பாருங்க பாருங்க.
எந்த நாளும் ஒரு இடி. இவனும் பாவம் என்னால கிடந்து கஷ்டப்படுறான். இவள் மருமகள் ஊரில் என்ன மாதிரி என்னோட இனிப்பாய் கதைத்து பிளங்கினவள். அதால தானே இவனுக்கு பேசி செய்து பிளேனேற்றி அனுப்பி வைத்த நான். இப்ப பாரன் இவளை பழசெல்லாத்தையும் துண்டா மறந்துட்டாள். அவவின்ற துள்ளலுக்கு எனக்கு வாயில வருகுது.
அப்பா, அப்பப்பா பாவம் அப்பா, அம்மா தான் சும்மா மூப்பு பண்ண.
இல்ல பரிமளம், என்ன ரஜ்ஜி அம்மா?
இறைச்சி தான் சாப்பிடுங்க.
ஆட்டு இறைச்சி இவன் சங்கரி கொண்டு வந்தது.
அப்படியே அவனுக்கு நின்னு நல்ல விருப்பம்.
வாத்தியாரு கண்டு அவன் விசேஷமாக கட்டி கண்டு வந்தது. அதுக்கு ஈரரம் கிடக்கு.
நல்ல சோக்கான ரஜ்ஜி,
உப்பு புளி எல்லாம் அப்படி இருக்கு.
நல்லா இருக்கு, எல்லாம் கணக்கா இருக்கு. இல்லையப்பா, நீயும் போட்டுண்டு வாவன்.
நான் பேந்து சாப்பிடு.
இருப்பாரல்லோ.
இந்த வீடு வாசலும் தோட்டம் துறவும் வயலும் ஊரும் உறவுகளும் கனவில் தோன்றி வாடா கனகு என்று தினமும் அழைக்க நான் இங்கு ஒரு தேடாத சடமாய் விழுந்து கிடக்கின்றேன்.
சேரன் உங்களுக்கு என்ன செய்யறா?
எத்தனை பேர் படிக்கிறீங்க?
படிக்கிற வா பாப்போம்.
நான் படிப்பித்த பள்ளிக்கூடமும் எனக்கு கிடைத்த மதிப்பும் பாராட்டும் பட்டமளிப்பும் இங்கு யாருக்கு தெரியும்?
என்னப்பா போத போய்
சும்மா வீட்டுக்கு கிடக்காம வெளியால போயிட்டு வாருங்கோவன்.
என்னத்துக்கு இப்போ வழியில் விளைக்கிற அவரை? ஆ, இங்கே சரியான பழுக்கல் இல்லை வழியில்.
என்று நாட்டு இட்ட அடி சுடும் வெயிலும் ஈனக்கடும் கோடையும் நினைத்தால் இனிக்கிறது. ஆலமர நிழலும் அல்லி மலர் குளக்கட்டும் வேம்படி திடலும் வேணும் எனக்கு. வெள்ள பனியிடம் போதும் எனக்கு.
மாமா சாப்பிட வாங்கோ.
எனக்கு பசிக்கல
விசிட்டர்ஸ் வர போயினா வெளியில சாப்பிட்டுட்டு விடுங்கோ.
என்ற மனுஷி என்னோடு எவ்வளவு அன்பாய் நடந்து கொண்டாள். வாய்க்கு ருசியாய் ஆக்கி வடிவாய் பரிமாறினாள். என்னையும் ஒரு பிள்ளை போல எண்ணி அவள் பராமரித்தாள். என்ற விதி அவளை செல்பட்டு சிதறுண்டு சாகடித்துட்டது.
பயத்தால் பதுங்கி நெஞ்சத்தாழ்வினால் அஞ்சி நடுங்கி அடிமை நினைவோடை கூனி குறுகி மிரட்டலுக்கு அடங்கி மரிக்கவா நான் இங்கு முகிலூர்ந்து வந்தேன்? என் நிலம் விட்டு நான் ஏன் வந்தேன்? புண்பட்ட மனத்தோடு புழுங்கி இப்படி புலம்பி வாழவா வானேறி வந்தேன். திட்டுகிறார், சீறுகிறார், குட்டவும் கையை நீட்டுகிறார். சந்தேக பார்வையும் சினந்திடும் வார்த்தையும் குற்றச்சாட்டுகளும் கூறுவதை நம்பாத போக்கும் புறுபுறுப்பும் பேச்சும் போதும். நல்லூர் வேளா, ஏனையா என்னை இன்னும் அழையாது இருக்கின்றாய்? என்ற உயிரை, என்ற உயிரை.
அப்பா என்ன நான் போட்டு வரேன்.
எடே அப்பா, இதான் என்ன அவசரம்? அப்பா இப்ப வந்துருவார்.
அங்க அப்பா அப்பா வந்துட்டேன்.
அப்பா வாங்க, எப்படி இருக்கிறீர்கள்? அப்பா நாட்டுக்கு போக போறோம். இந்த குளிருக்கு இருந்தது காணும். அவவுக்கு முதுகு வியாதி கூடி போச்சு. அதுதான் ஒரே அடியா போவோம். பிள்ளைகளும் அதைத்தான் விரும்புது. அப்பா நீங்களும் வாங்க போவோம்.
நாட்டு நினைவுகளில் நலிந்தவரை தொட்டு மகன் தேசம் போக அழைத்த போது பட்டமரம் பூத்ததொரு புதுமையினை பட்டுணர்ந்தார் மூத்தவரே பாரும்.